ஓம் Sairam, ஜெய் Sairam. என் அன்பு குழந்தையே, நீ வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று உறுதியோடு இருக்கின்றாய். நீ எடுத்த செயல்களிலெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்ற ஆசை உன் மனதிற்குள்ளே நிறையவே இருக்கின்றது. உன் ஆசையை நான் எளிதாக ஆக்கி காமிக்கின்றேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் நான் சொல்வது போல செய்வது மட்டும்தான். பெரும்பாலானோர் கடினமான வேலை என்றாலும் ஏதோ கிடைத்த வேலையில் சேர்ந்து விடுகின்றார்கள். ஆனால் கடினமான வேலைகள்தான் உண்மையிலேயே நாம் யார் என்பதை நமக்கும் உலகிற்கும் அடையாளம் காட்டுகின்றன. அதன் மூலம் நம்முடைய தனித்திறன்கள் என்னவென்று நமக்கும் இந்த உலகுக்கும் முதன் முதலாக தெரிய வருகிறது. ஒரு செயலில் நீ இறங்க வேண்டுமா என்ற தயக்கம் உன் மனதிற்குள் எழுகின்ற போது அந்த தயக்கத்தை தழுவி நீ வாழ்ந்தால் அதை தவிர்த்து விட வேண்டும் என்றுதான் உன் உள் மனது சொல்லும். ஆனால் இறங்கி பார்ப்பது என்று முடிவெடுத்த உடனேயே புத்தம் புதிய உலகம் நமக்காக திறந்து காத்திருக்கிறது. அதை நீ தெரிந்து கொள். ஒரு வயதான நபர் ஒருவர் கட்டிடங்கள் கட்டுவதற்கு செங்கல் சுமக்கும் கூலியாளாக வேலை பார்த்து வந்தார். அவரது மகன் விடுமுறை காலங்களில் அப்பாவுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று அவரும் அந்த இடத்திற்கு செல்வார். கனவுகள் சுமக்கும் கல்லூரி மாணவருக்கு செங்கல் சுமப்பது ஒன்றும் மகிழ்வான வேலையா? கிடையாது. ஓரிடத்தில் நின்று கொண்டு தன்னிடம் வீசப்படும் செங்கற்களை பிடித்து அதே வேகத்தில் அடுத்தவரிடம் வீசுகிற வேளையில் வெயிலில் உலர்ந்தும் வியர்வையில் நனைந்தும் மிகவுமே சிரமப்பட வேண்டியிருக்கும். ஆனால் அந்த மகனோ இந்த இளைஞர் மன உறுதியுடன் செயல்பட்டார். செங்கற்கள் கைகளில் வந்து விழுகின்ற போதெல்லாம் கரங்களைப் போலவே அவன் மனதிலும் உரமேறி கொண்டிருந்தது. ஒவ்வொரு முறை செங்கல்லை பிடிக்கும் போதும் வாழ்வில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற உறுதி கொண்டார் அந்த இளைஞர். கைகளில் செங்கல்லை தாங்கிக் கொண்டே ஒரு கால்பந்து வீரனாக தான் வர வேண்டும் என்ற கனவுக்கு நெய் வார்த்து கொண்டிருந்தார் அவர். அந்த கனவு நனவானது. உலக புகழ் பெற்ற கால்பந்தாட்ட வீரராய் அவர் வளர்ந்து வந்தார். அவர் தன் அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட போது கூறியவை எல்லாருக்குமே வழிகாட்டுகிற வெற்றி சூத்திரங்களாக ஏறியது. என்னை நோக்கி வீசப்பட்ட செங்கற்களை பிடிப்பது வேறு வழி இல்லாத வேலை. ஆனால் பலர் வெட்டி வேலை என்று விமர்சனம் செய்தார்கள். ஆனால் நானோ அந்த வலி மிகுந்த பொழுதுகளை என் உள்ளத்தில் தாங்கிக் கொண்டு எதிர்காலத்தின் வரைபடத்தை என்னுடைய இதயத்தில் நான் வரைந்து கொண்டேன். அந்த வழியில் விழுந்து வியர்வை துளிகள் என்னுள் வைராக்கியத்தை வளர்த்தன. எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சலை எனக்கு கொடுத்தன. கொளுத்தும் வெயிலில் அயராது நிற்கும் பொறுமை, வாய்ப்புகளுக்காக காத்திருக்கும் பக்குவத்தை எனக்கு பரிசாக தந்தது. வாழ்க்கையில் வெற்றி பெற சாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருக்க வேண்டும். வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதில் விடாமுயற்சி இருக்க வேண்டும். வென்று காட்ட வேண்டும் என்ற பிடிவாதம் நமக்குள் இருக்க வேண்டும். அடைவதற்கு என்று ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும். அந்த குறிக்கோள்களில் ஒரு தீவிரமும் இருக்க வேண்டும். எந்த சூழலிலும் நாம் தனியாக இருப்பதாக முடிவெடுத்து தெளிவாக செயல்படுவதும் புத்தம் புதிய வெற்றிகளை நமக்கு பரிசாகவே கொடுக்கும். வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதில் விடாமுயற்சி நமக்கு நிச்சயமாகவே தேவை. அந்த விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, நம்பிக்கை எல்லாமே சேர்ந்து என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றது. அதனால் உன்னுடைய சித்திரத்தில் உயிருடன் பேசும் தெய்வத்தை நீ எப்பொழுதும் உன் மனதில் வைத்துக்கொண்டு எனக்கு முயற்சி இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலும் நிச்சயமாகவே நீ வெற்றி பெறுவாய். நீ அடிபட அடிபட, அதாவது துன்பங்களை நீ ஏற்க ஏற்கத்தான் ஒரு பக்குவத்துக்கு வந்து உன்னால் மிக சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். அதை எப்படி கடப்பது என்று உனக்குள்ளே அது தோன்றும். ஒரு எளிய வழியாகவே அது மாறிவிடும். இது நமக்கு சர்வ சாதாரணம் என்ற ஒரு எண்ணம் உன் மனதிற்குள்ளே வரும். அப்படி நீ அந்த துன்பங்களையெல்லாம் தடைகளையெல்லாம் நீ தாண்டு வந்து விட்டாய் என்றால் உன்னால் முடியாதது என்று எதுவுமே கிடையாது. நிச்சயம் நீ சாதிப்பாய். நீ சாதிக்க பிறந்த என்னுடைய பிள்ளை. உன் சித்திரத்தில் உயிருடன் பேசும் தெய்வம் நான் தான் என்பதை நீ மறந்து விடாதே. என்னை சரணடைந்தவரை நான் எப்போதும் நின்று காத்து கொண்டே இருப்பேன்.